மகா கணபதே நமக. இப்போ இந்த வருஷப்பிறப்பு விருச்சிக லக்னம் அல்லது ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்கள்னு வச்சுக்கோங்க, லக்னத்துக்கு கொஞ்சம் பலன் உண்டு, அவங்களும் பார்க்கலாம், அதுக்காக சொன்னேன். இந்த அஞ்சில் இந்த விருச்சிகத்துக்குரிய ராசிநாதன் வந்து ஒன்பதில் இருக்கார். கோணம் திரிகோணஸ்தானம் பலம். ஆனால் கடகம் யோக ஸ்தானம்தான். கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் அவர் ராஜயோகத்தை செய்ய வேண்டிய நிலையில தான் இருக்கார். ஆனால் செவ்வாயில் ஒரு பிரச்சனை என்னென்னு, இதில் கடகத்தில் என்ன ஒரு பிரச்சனைன்னா, அவர் வந்து நீசமாயிடுறார். இந்த ராஜயோகம் பங்கப்படும். சிம்மத்துக்கு அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. சரி, இவர் அங்கே இருக்கார், விரயத்தையும் பார்க்குறார், நீசனாகி விரயம் பார்க்குறார். ஒன்று. அடுத்தது என்னென்னா, இந்த சந்திரனால், சந்திரன் இந்த இடத்துல வந்தால் அவரும் நீசமாயிடுவார். ஒரு ரெண்டு நாளைக்கு தான் சந்திரன் அந்த பின்னாடி இருக்கார், பன்னெண்டில் இருக்கார். இவர் சந்திரன் விருச்சிகத்துக்கு வர்றபோது இவரும் நீசமாவார். ஆனால் நீச பரிவர்த்தனையாகி அதனால் கொஞ்சம் நன்மை உண்டாகும். ஒருத்தருடைய நீசமும் பங்கப்பட்டு அதனால நன்மை உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சரி, இது ஒரு நாலு நாள் பலன் தான் அது. இந்த விருச்சிகத்துக்கு, விருச்சிக ராசிக்கு விருச்சிகத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகமான கேது பதினொன்றில் அருமையாக இருக்கார், லாபத்தில் உட்கார்ந்துருக்கார், சுப பார்வை அடைகிறார், சுக்கிரன் புதனால் பார்க்கப்படுறார். இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் உச்சம் பெற்ற சுக்கிரனால் பார்க்கப்படுறார். அதனால் கேதுவால், அந்த கேது யாரால் பார்க்கப்படுறாரோ அவர் அவருடைய வீட்டு எந்த வீட்டில் இருக்காரோ அது இந்த பலன்களெல்லாம் தருவார். சுக்கிரன் ரொம்ப லாவிஷாக ரொம்ப வளமாக வளத்தை உண்டு பண்ணக்கூடிய கிரகங்கிறதுனால கேதுவால் அந்த வளங்களெல்லாம் உண்டாகும். லாபத்தில் கேது இருக்கிறங்கிறது பெரிய அபூர்வமான விஷயம். கேது ஏன்னா மக பலமுள்ள கிரகம் அவர். அதனால் இந்த இதுகளை எதிர்பார்க்கலாம். விருச்சிகத்துக்கு உச்சம் பெறக்கூடியவருங்கிற முறையில் லாபத்தில் இருக்கிறதுனால பல நன்மைகள் உண்டாகும். சரி, சனி சனி வந்து புத்திஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி இருந்தார்னா கொஞ்சம் நமக்கு டல்லாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். புத்தி வேலை செய்கிறது மாதிரி இருக்கும், டக்குன்னு தோணாது. ஃப்ரீயாக நல்ல சரளமாக அந்த இது சிந்தனைகள் இருந்ததுன்னு சொல்ல முடியாது. சிந்தனைங்கிறது நான் புத்தியைத்தான் சொல்கிறேன். சிந்தனைகள்னால் இந்த மன சந்திரனால், சந்திரனும் விரயத்தில் இருக்கார், சந்திரனும் ஓரளவுக்கு நீசத்தில் தான் இருக்கார். அது இப்போது புதன் வந்து அஞ்சில் இருக்கார், நீசனாக இருக்கார். நீசம் பங்கம்னா நீசபங்கம் ஒன்றும் இல்லை, லாபாதிபதி தன்னுடைய வீட்டை தானே பார்க்குறார். அங்கே இருக்க கேதுவையும் அவர் பார்ப்பார். கொஞ்சம் பின்னடைவு இந்த வித்திய படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது கொஞ்சம் பின்னடைவாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இருந்தாலும் ஒன்றும் வீண் போயிடாது. அப்போ லாபத்தில் கேது இருக்கார். இது மேற்படிப்புக்குரியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா மேற்படிப்புக்குரிய ஸ்தானம் வந்து அது அஞ்சு, அதில் ராகுவும் இருக்கார், புதனும் இருக்கார். இந்த வித்யா அவர் நீசம் பெற்று இருக்கிறதுனால இந்த படிப்பு கொஞ்சம் சறுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. எச்சரிக்கை தேவை, அது முக்கியம்தான். அப்புறம் பத்துக்குரியவரான சூரியன் ஆறில் இருக்கார், உச்சம் பெற்றிருக்கார். ஆறில் இருக்கலாம், பாவிங்கிற முறையில் ஆறில் இருக்கலாம். பலம் பெற்றிருக்கார், ஆசிரிய பலம் நல்லா இருக்குது, பாவபலமும் நல்லா இருக்குது. இதுக்கு இவர் வந்து விரயத்தை பார்க்குறார். விரயத்தை பார்த்தாலும் ஒன்றும் அரசாங்க உத்தியோகங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். தகப்பனாரோட தகப்பனாரால் தனக்கு கொஞ்சம் இழப்புக்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அவருக்கு நோய் வாய்ப்படுறது அது இது இந்த மாதிரி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆறுங்கிறது ஒரு ரோகம் சத்துருக்குரிய ஸ்தானம். இது பாருங்கள். சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. குரு வந்து ஏழில் இருக்கார். அவர் தனஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி. அவர் ஏழில் இருந்து இந்த ராசியை பார்க்குறார். மித்திர ராசி தான், நல்ல ஒரு பலத்தோடு தான் இருக்கார். எப்படி இருக்காருன்னா பகைஸ்தானமாக இருந்தாலும் பரிவர்த்தனா யோகத்தில் இருக்கார் அவர். ஏழுங்கிறதெல்லாம் பாவ ரீதியாக ஒரு நல்ல இது, அது எல்லாம் பாவம் அவர் அதில் இருக்கார். சரி, வலுப்பெற்றிருக்கிறதுனால காசு குடும்ப விருத்தி உண்டாகணும். ஆண் குழந்தை பாக்கியத்துக்கெல்லாம் இப்போ வாய்ப்பு இருக்குது. குடும்ப விருத்தி, குடும்ப விருத்தினாலே குடும்பம் பெருகிறதுன்னு அர்த்தம். அதான் அந்த எக்ஸ்ட்ராவாக குழந்தை உண்டாகிறது, இதெல்லாம் இருக்கும். திருமண வாக்கியங்களெல்லாம் இருக்கும். இருக்கிறதுக்கு எல்லாருக்கும்னு சொல்ல முடியாது, இதெல்லாம் பொது பொது பலன்தான். சுக்கிரனால் இந்த குறிப்பாக விருச்சிக ராசி ஜாதகர்களுக்கு பெண் குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கு உண்டான ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. இது பாருங்கள். அப்புறம் இந்த கேதுவை சொல்லிட்டேன், குருவை சொல்லிட்டேன், செவ்வாயை பற்றியும் சொல்லிட்டேன். இனி வேறு என்ன இருக்குது? ராகு அஞ்சில் கொஞ்சம் சலனம், இப்படி செய்வோமா அப்படி செய்வோமா, திடமான முடிவுகள் எடுக்க முடியாதபடி சில சந்தர்ப்பங்கள் அமையும். அது பாருங்கள். கொஞ்சம் உத்தியும் கொஞ்சம் அதாவது ஒரு சுறுசுறுப்பாக நம்ம சிந்தனை பண்ணோங்கிறது மாதிரி இல்லாமல் இருக்கும். அப்படியே சிந்தனை பண்ணாலும் அதில் ஒரு சலனங்கள் உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மாற்றி மாற்றி யோசிக்கிற மாதிரியான இருக்கும். அது ராகு சனி சேர்க்கையினால் அந்த மாதிரி இருக்கும். பொத்தாம்பதுவில் இது நல்லா இருக்குது. சூரியன் வலுத்திருக்கிறது, குரு வலுத்து, தனாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதி புத்திராதிபதி வலுத்திருக்கிறது ரொம்ப நல்லது. செவ்வாயும் நல்லா தான் இருக்கார். ஆனால் இந்த நீசபங்கமாகி நீச பங்கம் உண்டாகிற போது தான் ராஜயோகம் உண்டாகி அதெல்லாம் நடக்கும். விருச்சிகத்துக்கு கேது ரொம்ப பிரமாதமாக இருக்கார். கேது தான் அதிகபட்சமான பலமுள்ள கிரகம். அவர் பதினொன்றில் இருக்கிறதுங்கிறது பெரிய அதிசயம். பதினொன்றில் இருப்பாருன்னா ரொம்ப அது எல்லாருக்கும் நான் பார்க்குற ஜாதகர்களுக்கெல்லாம் பல கோளாறான இடங்களில் தான் இருக்கார்.
சரி, இது இது ஒரு அபூர்வமான அமைப்புன்னு வச்சுக்கோங்க. கேது இது கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் இதுக்கு போயிடுவார் பத்துக்கு. சிம்மத்துக்கு போய் பத்தில் இருந்தாலும் நல்ல பலன் தருவார் அவர். சரி, இதுக்கு பிரீதின்னு சொன்னால் நீங்கள் செவ்வாய்க்கு பண்ணுங்கள், வீட்டிலே பண்ணுங்கள், சூரியனுக்கும் பண்ணுங்கள், பரவாயில்ல. சனிக்கு பண்ணுங்கள். சனிக்குன்னு பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில் இருந்தால் அங்கே போய் ஆஞ்சநேயரை வியாழக்கிழமை அன்னைக்கு தரிசனம் பண்ணணும். ராகு ஒரு அம்பாள் கோயில் ஏதாவது பக்கத்தில் துர்க்கை, ஒரு சிவன் கோயிலில் துர்க்கையும் இருக்கும், அங்கே ராகு துர்க்கைக்கு நீங்கள் கும்பிட்டு வழிபட்டீங்கன்னா இது இந்த ராகு பிரீதி உண்டாகும். கஷ்டங்கள் இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ஏதோ ரெடியாக இருக்கிற கஷ்டங்கள் விலகும். அதுதான் இந்த பிரீதியினுடைய முக்கியமான விஷயம். சரி, அம்பாள் அனுக்கிரகம்.